உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் சமசப்தமத்தையும் பத்தாம் பார்வையில் பார்க்கிறார் சனி பகவான். சப்தமத்தை சம் பார்க்கறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர கணவன் மனைவிக்குள்ள பிணக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் தொழிலில் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படும். சரி, மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம், செய்யக்கூடிய வேலையிலையும் மாற்றம் இருக்கும். அதில் வந்து உயர் பொறுப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு, ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதன் மூலியமாக பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தூக்கம் நிச்சயமாக கெடும். அதை தவிர உடல் ஆரோக்கியத்தை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. உங்களுடைய சுகங்கள் சற்று கெடக்கூடிய வாய்ப்பு, தாயின் உடல் நிலையில சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு தடவைக்கு நாலு தரம் படிக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கறது கல்வி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதனால சிறு சிறு மறதி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாங்கன்னா எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பார்ட்னருடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய குச்சனூர் போயிட்டு வாங்க. சனி பகவானுக்கு உண்டான கோவில் இருக்கக்கூடிய இடம் அது குச்சனூர். அந்த குச்சனூரில் போய் மாதுளம்பழம், மாதுளம்பழம் வந்து சனீஸ்வரனுக்கு உண்டான பழம்னு சொல்லக்கூடியது. அந்த சனீஸ்வரனுக்கு உண்டான பழம்ன்றதுனால மாதுளம் பழம் வாங்கி உங்களால் எவ்வளோ முடியுமோ அது தானம் பண்ணுங்க. அது வந்து கீழ்த்தட்டு மக்களுக்கு தானம் பண்ணுங்க. இதன் மூலியமாக சனி பகவானால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், உங்களுடைய தசாபுக்தி சரியில்லைனாலும் நிச்சயமாக இந்த சனி வக்கர நிவர்த்தி நல்ல ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும்.